தெய்வ துணை கொண்ட என் அருமை மிருகசீர்ஷ நட்சத்திர அன்பர்களே, பயம் இல்லை, பயம் என்பதே இல்லை. இதுதான் ஒரே வார்த்தையில சொல்லப்போனா, பயம் என்பதே இல்லைங்கிற எண்ணத்தை முதல்ல முடிவு பண்ணிடுங்க. மிருகசீரிஷம் பயத்தை தூக்கி ஓரங்கட்டுங்க, முழுமையான வெற்றி கிடைக்கும். பயத்தை தூக்கி ஓரங்கட்டுங்க, முழுமையான வெற்றி. ஏன்னா ரொம்ப எளிமையா சொல்ல போனா மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு தெய்வ ஞானம் அதிகமாக உண்டாகும். அப்படின்னா ஒரு பள்ளம் அங்க வருதா அதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியும். ஒருத்தன் நம்மளை சோதிக்கிறதுக்காக வந்திருக்கிறானா, ஐயோ இவன் ஆள் டேஞ்சரான ஆளப்பா அப்படின்னா அது தெரிஞ்சிரும். அப்ப முன்கூட்டியே தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஆற்றல் மிருகசீரிஷத்திற்கு உண்டு. சமயோஜிதமாக எப்படி அதை ஹேண்டில் பண்ணணுங்கிற ஒரு வித்தையும் உங்களுக்கு தெரியும். இந்த அழகான தருணத்தை அனுபவமாக கொண்டு, பல அனுபவம் தான் உங்க வாழ்க்கையை முன்னேற்றி இருக்கு. ஒரு நேரம்லாம் நம்மளை வந்து வெளியில வர முடியாதுன்னு சொன்னவர்கள்லாம் உண்டு. இன்னைக்கு நீங்க ஒரு இடத்துல நின்று ஜெயிக்கிறீங்கன்னா உங்க அனுபவம் தான். அந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்திற்கு மனபலம் தான் வாழ்க்கையில பெரிய முன்னேற்றத்தை கொடுக்குது. மனபலம். ஒரு ஒத்தாசை பண்ண ஒருத்தன் வரலைங்க. அன்னைக்கு நம்ம பட்ட சிரமம் இப்ப நல்லா இருக்கேன்னு கேட்க ஆள் வரல. அன்னைக்கு பட்ட சிரமத்தப்ப நான் ஹெல்ப் பண்றேன்னு சொல்றதுக்கு ஆள் வரல. நம்மளே கையை ஊனி கையை ஊனி ஒரு இடத்துக்குள்ள வந்து அடுத்த கட்டத்துக்குள்ள வந்து இன்னைக்கு முன்னேறி நிற்கும் போது ஆனந்தமா கை தட்டுறாங்க. ஆனா அதுவும் நமக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. காரணம் என்ன? இவ்வளவு தூரம் இறைவன் நம்மளை கொண்டு வந்துட்டானேன்னு. இந்த வெற்றியை மிருகசீரிஷ நட்சத்திரம் பொறுமையாக பறித்திருக்கிறது. சும்மாலாம் ஈஸியா மத்தவங்க மாதிரிலாம் அதிர்ஷ்டத்தினாலதான் நான் எனக்கு எல்லாம் கிடைச்சதுன்னு சொல்லவே முடியாது. மிருகசீரிஷம் அவங்க பொறுமைக்கு கிடைச்ச பலன், அவங்களுடைய உழைப்புக்கு கிடைச்ச பலன், அவங்க விசுவாசத்துக்கு கிடைச்ச பலன், அப்புறமா தான் அதிர்ஷ்டம். இப்படிதான் இந்த மிருகசீரிஷம் தன் வாழ்க்கையை ஆரம்பிக்குது. இன்னைக்கு மிருகசீரிஷ நட்சத்திர காணொலியை பார்க்கக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரர் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த நட்சத்திரத்துல பிறந்த அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த நட்சத்திரத்துல திருமண நாளை கொண்டாடக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் திருமண நாள் வாழ்த்துக்கள். திருமணம் நடக்காம இருக்கக்கூடியவர்களுக்கு அதி சீக்கிரமா திருமணம் நடக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை இறைவன் உங்களுக்கு கொடுப்பார். ஆசீர்வாதங்கள். அதே மாதிரி வீடு கட்டக்கூடியவர்களுக்கு வாழ்த்துக்கள். கிரகப்பிரவேசத்தை நடத்தக்கூடியவர்களுக்கு வாழ்த்துக்கள். வீடு கட்டணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ஆசீர்வாதங்கள். கண்டிப்பாக எல்லா வளங்களும் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முதல்ல மனசை ஒருநிலைப்படுத்துங்க.
எதானாலும் பரவாயில்ல, எதானாலும் பரவாயில்ல, மனச ஒரு நிலை ஃபர்ஸ்ட் அதான் நம்ம வேலையை. மனசுல தீவிரமா ஒரு பிளான் போடுங்க, ஸ்கெட்ச் போடுங்க. ஏன் தெரியுமா உங்களுக்கு மனசை ஒருநிலைப்படுத்துங்க, ஸ்கெட்ச் போடுங்கன்னு சொல்றேன். நீங்க நினைச்சா நடக்கும், நீங்க நினைச்சா நடக்கும். அவசியமா நீங்க திங்களூர் சென்று அவசியமாக அங்க சந்திர ஸ்தலம் இருக்கு, சந்திர பகவான் திங்களூர்ல திருவையாறுக்கும் பக்கத்துல, அவசியமா ஒரு தடவை போய் வழிபாடு பண்ணுங்க. நீங்க மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்க செய்யணும். திருப்பதி சென்று ஒரு தடவை பெருமாளை வழிபாடு பண்ணணும். சந்திர ஸ்தலம் அது. உண்மையிலேயே இதை செய்யுங்க, மிகப்பெரிய மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா மிருகசீரிஷ பொறுத்த வரைக்கும் சந்திர பகவான் அனுகிரகத்தை கொடுப்பார். அது மாதிரி மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை உபவாசம் விரதம் இருங்க, உப்பில்லாம சாப்பிடுங்க. மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை தூரம் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க. நிச்சயமாக கவலை இல்லாத வாழ்க்கையை இறைவன் கொடுப்பான். ஹெல்த் இஷ்யூஸ் எதுவும் வராது, கெட்டதே வராது. உப்பு சுத்தமா உப்பு அண்ட் சீனி டோட்டலி அவாய்ட் பண்ணிடுங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஃபுல்லா. இது இல்லாம உணவு உட்கொள்ளுங்க, மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். முடிஞ்சதுன்னா அன்னைக்கு பேசாம இருங்க, மன அமைதி, மௌன விரதம். மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு உயர்ந்த உள்ளம், தெய்வ உள்ளம் கிடைக்கும். அது மாதிரி எட்டு திக்கிலும் இருக்கக்கூடிய இறைவன் என் கால பைரவரை வழிபாடு பண்ணுங்க. கால பைரவர் காசியில் இருக்கார், கால பைரவர். ஒரு தடவை முடிஞ்சா தரிசனம் பண்ணுங்க காசி போய். முடியலன்னா உங்க ஊர் ஆலயங்கள்ல இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு பண்ணுங்க. வைரவன் பட்டின்னு சொல்லுவாங்க, காரைக்குடிக்கும் பக்கத்துல இருக்கு பிள்ளையார்பட்டி, அடுத்து வைரவன் பட்டி. அங்க போய் வைரவரை ஒரு தடவை தரிசனம் பண்ணுங்க. திருமயம் கோட்டைக்கு கீழே ஒரு பைரவர் இருப்பார், அந்த வைரவர் அவசியமா பார். திருமயம் கோட்டைக்கும் கீழே, புதுக்கோட்டை மாவட்டம். உண்மையிலேயே வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இதையெல்லாம் மிருகசீரிஷ நட்சத்திரம் கண்டிப்பா செய்யணும். வராக பெருமாள்னு சொல்லுவாங்க, வராக பெருமாள், அவரை வழிபாடு பண்ணுங்க. அது மாதிரி திருநள்ளாறுல அவசியமா வந்து நாராயண, அதாவது திருநள்ளாறுல நல நாராயண பெருமாள்னு இருப்பார். திருநள்ளாறுல நல நாராயண பெருமாள், அவரை அவசியமா வழிபாடு பண்ணணும். மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் இத்தனை வழிபாடுகளை தொடர்ந்து செய்யணும். அது மாதிரி அஷ்டமி தினம், தேய்பிறை அஷ்டமியில மிளகு விளக்கு ஒரு பதினோரு மிளகு எடுத்து சிகப்பு துணியில கட்டி நெய் தீபம் போடுங்க கால பைரவருக்கு. கடன் இல்லாத வாழ்க்கை மிருகசீரிஷம் கண்டிப்பாக பெறும். காலம் உங்களுக்கு சூழ்நிலைகளை உண்டாக்கி கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். எதை பார்க்க கூடாதுன்னு நினைக்கலாம் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு நல்லதை உங்க பக்கம் கொண்டு வந்து நிறுத்துவார் பகவான், நிறுத்துவார் பகவான். நல்லா தெரிஞ்சுக்கிங்க. அதே மாதிரி மனசுல திடமா நம்புங்க ஒரு விஷயத்தை, இது நடக்கும், இதை செய்வோம், இது கிடைக்கும் அப்படின்னு. கிடைக்குமா, வருமா, பார்க்கலாமா? நோ, கிடைக்கும், இது வந்துரும். அந்த நம்பிக்கையை ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்ல வைங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த கால பைரவர் உங்களுக்கு சப்போஸ் பண்ணுவார். நல்லா தெரிஞ்சுங்க, காலம் உங்களுக்கு ஒரு குறை, ஒரு சின்ன அளவுல கூட சறுக்கலை ஏற்படுத்தாது. இதுதான் நான் நூறு சதவீதம் மிருகசீரிஷத்துக்கு சொல்லக்கூடிய வார்த்தை. அடுத்தது, உங்க வாழ்க்கையில எங்கெல்லாம் பைரவரை பாக்குறீங்களோ வெளியில ஒரு ரொட்டி வாங்கி போடுங்க. நாய் சொல்லுவோம், ஏன்னா ஈஸியா தப்பா நினைச்சுக்காதீங்க. பைரவர்னா நாய். நாய் பார்க்கும்போது பிராணிகள் இன்னைக்கெல்லாம் வளர்க்குறோம், எல்லா வீட்லயும் வளர்க்குறோம். எங்கேயா பாரு ஒரு பிஸ்கட் வாங்கி போடுங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். தெய்வ பலங்கள் கண்டிப்பாக உண்டு. மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் தெய்வ அருள் பெற்றவர்கள், ஞானம் கொண்டவர்கள். அதனாலதான் சொன்னேன், சந்திரன் உங்க பக்கம் சப்போர்ட்டா இருக்கிறதுனால நீங்க எதை திங்க் பண்றீங்களோ அது நடக்கும். எதை ஃபர்ஸ்ட் நீங்க நினைக்கிறீங்க, நான் வந்து இது மாதிரி ஆகணும் அப்படின்னு, அது நடக்கும். அவனுக்கு இது நடக்கவே கூடாது அப்படின்னு, அது நமக்கும் நடக்காது. சொல்ல புரியுதா? அதனாலதான் அந்த வார்த்தையை நல்லா சொல்றேன். மிருகசீரிஷ நட்சத்திரம் சந்திரன் மனக்காரகன், அந்த மனசுக்கு சம்பந்தப்பட்டவன் போய் உட்கார்ந்துட்டான். அப்ப என்னன்னா நம்ம மனசுல பாசிட்டிவாவே கொண்டு போகணும். அப்பதான் நமக்கும் பாசிட்டிவ் நடக்கும், மற்றவங்களுக்கும் பாசிட்டிவ் நடக்கும். அதனாலதான் உப்பு இனிப்பை ஒரு நாள் மட்டும் அவாய்ட் பண்ணுங்க, செவ்வாய்க்கிழமையில மட்டும். இந்த வழிபாடுகளை செய்யுங்க, மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். வருமானங்கள் பெருகும், வசதிகள் கூடும், இடம் பூமி லாபங்கள் கிடைக்கும். இந்த வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள்லாம் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். கல்வி வளங்கள் பெருகும், கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள்லாம் ஒரு தீர்வுக்கு ஏற்படும். இது எல்லாத்தையும் செய்யறதுக்கு காலபைரவர் வழிபாடு அவசியம். அதுவும் தேய்பிறை அஷ்டமியில வழிபாடு பண்ணும்போது அவசியமாக கடன் பிரச்சனைகள் ஒரு விடுதலைக்கு ஆகும், முழு விடுதலை கிடைக்கும். அது மாதிரி தெய்வ பலத்தினால சகல நன்மைகள் உண்டாகும், கொஞ்சம் கூட கெடுதலே கிடையாது. அதாவது என்னைக்குமே ஒரு விஷயத்தை வந்து தொடர்ச்சியா செஞ்சாதான் லாபம் ஏற்படும். நம்ம என்ன நினைக்கிறோம்னா ஒரு தடவை மட்டும் செஞ்சா போதுங்களான்னு கேட்பாங்க. அது வேண்டவே வேணாம். அதுவும் எங்க மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் தொடர்ந்து செய்யற பழக்கத்தை கொண்டு வரணும். இவங்கள்ட்ட இருக்கிற ஒரு பெரிய மைனஸ் என்னன்னா எல்லாமே குறிப்பிட்ட காலம் மட்டும் செஞ்சுட்டு விட்டுருவாங்க. அது மாதிரி விடாதீங்க, தொடர்ந்து செய்யுங்க.
சிவ வழிபாட்டுல பைரவர் தான். அதாவது சிவாலயத்துல பாத்தீங்கன்னா சிவபெருமான் அஞ்சு வடிவத்தில் இருப்பார். இந்த அஞ்சு வடிவத்தையுமே இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் வழிபாடு செய்யணும். மூலவரா இருப்பார் சிவபெருமான், லிங்க ரூபமா இருப்பார். அடுத்தது லிங்கோத்பவரா இருப்பார். அடுத்தது நடராஜ பெருமானா இருப்பார். பார்த்திருப்பீங்க நடராஜ பெருமான். அடுத்தது கால பைரவராக இருப்பார், பைரவர். ஒரு கோயிலுக்குள்ள போனோம்னா என்ன பண்ணுவாங்க? முதல்ல கொடிமரம் தரிசனம். அதுக்கு அடுத்தபடியாக கோவிலை ஃபர்ஸ்ட் சுத்தி வந்தோம்னா கால பைரவரை, அதாவது கால பைரவர் கடைசியா வருவார். முதல்ல வந்து சிவாலயத்துல சிவனை தரிசனம் பண்றோம். அதே மாதிரி நடராஜரை தரிசனம் பண்ணணும், லிங்கோத்பவரை தரிசனம் பண்ணணும், கால பைரவரை தரிசனம் பண்ணணும், குரு தட்சிணாமூர்த்தியை தரிசனம் பண்ணணும். அவரும் சிவரூபம் தான். இந்த அஞ்சு வடிவத்தையும் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் அவசியமா தரிசனம் பண்ணி வெளியில வந்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய யோகம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே நேரத்துல திங்களூர் அவசியமா போயிட்டு வந்துருங்க. மிகப்பெரிய செல்வாக்கு, மன ரீதியாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் விலகும். பூர்வீக புண்ணிய யோகங்கள் ஏற்படணும் மிருகசீரிஷத்துக்கு. நிறைய பேருக்கு சில விஷயம் நடக்கல, காலதாமதம் ஆகுது. இந்த காணொலி பார்க்கும்போது இதுக்கு பிறகு உங்களுக்கு காலதாமதம் ஏற்படாது. இதுக்கு பிறகு எந்த காலதாமதமும் ஏற்படாது. எல்லாமே இனிமே காரியங்கள்லாம் சீக்கிரமா கட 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 நடக்க போகுது. இந்த வாய்ப்புகள் நிச்சயமாக மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். இது எப்படி அப்படின்னு கேட்டா இந்த வழி வழிபாடுகளை தொடர்ந்து செய்யறதுனால உங்களுக்கு எளிமையான வெற்றியை இறைவன் கொடுக்க போகிறார். இதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க, தெய்வ பலத்தால எந்த குறையும் வராது. அதே மாதிரி இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் ஒயிட் கலர் அதிகமா யூஸ் பண்ணுங்க. ஒயிட் கலர் நல்ல மாற்றம் ஏற்படும். ஒயிட் கலர்ல நமக்கு ஒரு பெஸ்டான ஒரு மாற்றத்தை இறைவன் ஏற்படுத்துவார். இளம் பச்சைன்னு சொல்லுவாங்க, இளம் பச்சை அதுவும் யூஸ் பண்ணலாம். அதுவும் ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். ஆக பெண்கள் இந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா துஷ்ட வார்த்தைகளை அதிகமா யூஸ் பண்ணக்கூடாது. மிருகத்தை எக்காரணம் கொண்டும் மிருகங்களை வந்து நம்ம என்னைக்குமே பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கக்கூடாது. அதாவது பார்த்தீங்கன்னா அடிக்கிறது, பசுமாட்டை அடிக்கிறது, இந்த பூனையை அடிக்கிறது, நாய் அடிக்கிறது, தள்ளி விடலாம். நமக்கு தொந்தரவா இருந்தா நவுந்துக்கோ அப்படின்னு சொல்றது வேற, அடிக்கிறது வேற. சாபங்கள் வாங்காம நம்ம இருக்கணும். இதை மட்டும் அவசியமா நம்ம செஞ்சுதான் ஆகணும் மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்தவர்கள். அப்பதான் நிறைய தடையில்லாத விஷயங்கள் நடக்கும். ஒருத்தருக்கு குழந்தை இல்லை, ரொம்ப நாளா குழந்தை இல்லை, எல்லா இடத்துலயும் போய் பரிகாரம் பண்ணிட்டு வந்தார். என்கிட்ட வந்தார். என்ன நட்சத்திரம்? மிருகசீரிஷ நட்சத்திரம்னார். நான் அடுத்த வனாடி சொன்னேன், ஒரு ஜீவராசிகளை நீங்க பிரிச்சிருக்கீங்க, ஜீவராசிகளை பிரிச்சிருக்கீங்க, அதனாலதான் உங்களுக்கு இந்த பிரச்சனை. அதனால பிரிச்ச ஜீவராசிகளுக்கு ஒரு பிரார்த்தனை பண்ணீங்க, நான் பண்ணது பாவம், தப்பு. இந்த ஜீவராசிகள்லாம் சந்தோஷமா இருக்கும்போது பிரிச்சு விடக்கூடாது. இதை மிருகசீரிஷ நட்சத்திரம் நல்லா நோட் பண்ணிக்கணும். எல்லா நட்சத்திரக்காரர்களும் பிரிச்சு விடக்கூடாது, அது ஒரு விஷயம். மிருகசீரிஷ நட்சத்திரம் ரொம்ப நோட் பண்ணணும். அந்த ஜீவராசிகள் சந்தோஷமா இருக்கும் போது பிரிச்சு விட்டதோடைய விளைவு குழந்தை இல்லை. அப்புறமா நான் சொன்னதை கேட்டு மனம் உவந்து, இப்ப நான் சொன்னதை உடனே கேட்டு அவர் திருந்தணும்னு அவசியம் இல்லை, அதுவும் திருந்தாம கூட போயிருக்கலாம். இந்த ஆள் என்ன இப்படி பேசுற, இதனால என்ன இப்ப இதெல்லாம உண்டு, இதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலேயே அவர் நம்பினார். ஆமா, நான் வந்து ஜீவராசிகள் சந்தோஷமா இருக்கிறத பிரிச்சு விட்டேன், ரைட், நான் மன்னிப்பு கேட்கிறேன். அந்த சோகம் அவங்களுக்கு தெரியும். ஐயா, வாழ்க்கையில ஒருத்தவங்க சாப்பிடும் போது அவங்களை எழுப்பக்கூடாது. ஒரு துக்க செய்தியே சொல்றோம்னா கூட சாப்பிட்டு முடிச்சு கையால் மன பிறகுதான் அந்த செய்தியை சொல்லணும். ரொம்ப தாங்க முடியாத செய்தியை சொல்றதா இருந்தா கூட. அதனாலதான் கணவன் மனைவி பணிவிடையில பாத்தீங்கன்னா, கணவன் மனைவிக்கு, மனைவி வந்து கணவனுக்கு பணிவிடை செய்யும் பொழுது சாப்பிடும் போது தூங்கும் போது கெட்ட விஷயங்களை பேசக்கூடாதுன்னு சொல்லுவோம். மனசஞ்சல் கெட்டதுன்னா என்னன்னா, நமக்கு பிடிக்காத எல்லா விஷயமும் கெட்டது, பிடிச்சது எல்லாம் நல்லது. அப்ப சாப்பிட உட்காந்துட்டோம்னா எழுப்பக்கூடாது. சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் சாப்பாடு நல்லா, அதுவும் கீழே தான் உட்காந்து சாப்பிடணும். டைனிங் டேபிள்லாம் உட்காந்து சாப்பிடக்கூடாது. டைனிங் டேபிள்லாம் உட்காந்து சாப்பிடக்கூடாது. கீழே உட்காந்து சப்பளம் கொட்டி உட்காந்து சாப்பிடணும். ரொம்ப கஷ்டமான வேலை இல்லை. அதனால அப்ப மயிலாடுதுறை மாவட்டத்துல ஒரு ஹோட்டல் ஒன்று இருந்தது. எனக்கு நான் வந்து சின்ன பிள்ளை தான், நான் படிக்கும்போது எங்க அம்மா அழைச்சின்னு போயிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கீழே உட்கார வச்சுதான் அந்த ஹோட்டல்ல சாப்பாடு போடுவா. ரொம்ப திருப்தியா இருக்கும் சாப்பாடு. காளியாக்குடின்னு என்னமோ ஒரு பேர், இந்த ஹோட்டல் பேர் மறந்து போச்சு எனக்கு, காளியாக்குடின்னு சொல்லுவாங்க, சரியா பேர் தெரியல. அப்ப அதெல்லாம் இன்னைக்கு இல்லை. அது மாதிரிலாம் எங்கேயுமே கீழே உட்காந்து சாப்பிட்ற அளவுக்குலாம் எனக்கு தெரியல. எல்லாம் மேலதான் உட்காந்து சாப்பிட்றோம். வீட்டிலேயே கீழே தான் உட்காந்து சாப்பிடணும். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் இதை ஒபே பண்ணணும். ஏன்னா அவங்க வந்து பயம் இல்லாமல் வாழ வேண்டும். அவர்கள் இந்த சாபங்கள் இல்லாமல் வாழ வேண்டும். அதாவது எல்லா நட்சத்திரக்காரர்களும் மனுஷ சாபத்தை மட்டும் தான் வாங்க, மிருகசீரிஷ நட்சத்திரம் மிருகத்தையும் சேர்த்து வாங்கிக்கும். அதனாலதான் நான் சொல்றேன், வண்டி வாகனங்கள்ல போகும்போது நமக்கு எந்த பிரச்சனையும் வராம இருக்கிறதுக்கு தான் இவாளையெல்லாம் நம்ம திருப்திப்படுத்தி வச்சுக்கணும். நம்ம வாழ்க்கையில எதுவும் தடை இல்லாம, நான் சொன்ன பாத்தீங்களா, குழந்தையிலேன்னு வந்தார், இந்த நட்சத்திரம்னு கேட்டேன், இதை சொன்னார், இதை ஏன்பா செஞ்சேன்னு ஒத்துண்டார், திருப்பி அதுக்கு மன்னிப்பு கேட்டார். அடுத்து நீங்க நம்பவே மாட்டீங்க, நடந்த உண்மை நான் சொல்றது. ஆறே மாசம்தான் அவர் வாழ்க்கை. அடுத்தது என்னைக்கு மன்னிப்பு கேட்டாரோ அவர் வாழ்க்கையில சந்ததி விருத்தி ஆயிடுத்து.
அந்த குழந்தை பிராப்தம் கிடைச்சிருது. இதேதான் எல்லாருக்கும் தரார் கடவுள். நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், என்னைக்குமே ஒரு விஷயத்தை மறக்கிறதையும் மன்னிப்பையும் நம்ம ஏற்றுக்கிட்டோம்னா வாழ்க்கை நல்லா இருக்கும். எல்லாருமே சொல்றேன், மறக்கணும், மன்னிக்கணும், மன்னிப்பை ஏற்றுக்கணும். இது மூணும் நம்ம வாழ்க்கைக்குள்ள இருந்துகிட்டே இருக்கணும். கண்டிப்பா நல்லது நடக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களே, தெய்வ பலம் பரிபூர்ணமாக இருக்கும். நான் சொன்ன ஆலய வழிபாடுகளை மட்டும் செய்யுங்க. கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, தெய்வம் உங்க பக்கம் துணையாக இருக்கு. நிச்சயமாக நல்லது நடக்கும். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லா நல்வாழ்வும். பராசக்தி பதினாறு செல்வத்தை உங்களுக்கு பரிபூர்ணமா கொடுப்பா கொடுப்பா கொடுப்பா. நல்லதே நடக்கும்.